அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கிறிஸ்துவர்கள் அல்லது யூதர்கள் ஆடு மற்றும் கோழிகளை அறுத்தால் நாம் உண்ணலாமா?
சரியான கேள்வி. ஏன்னா குர்ஆனுடைய வசனத்தில் சொல்லப்பட்ட ஒரு வசனத்தின் அடிப்படையில் தான் கேள்வி வந்திருக்கு. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வதஆமுல்லதீன ஊத்துல் கிதாப ஹில்லுல் லக்கும், வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அறுத்தால் அந்த உணவு உங்களுக்கு ஹலாலு அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்லிட்டான். இப்போ கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிறவங்க வேதம் கொடுக்கப்பட்டவங்க, அவங்களும் எங்களுக்கு இஞ்சில் வேதம் அப்படிங்கிற இன்னைக்கு புதிய ஏற்பாடுங்கிறாங்கல்ல அவங்களுடையது. யூதர்கள் எடுத்துக்கிட்டா அவங்களும் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், தௌராத் வேதம் பழைய ஏற்பாடு அப்படிங்கிறோம்ல, பழைய ஏற்பாடுலாம் அந்த தௌராத் வேதம் சொல்றது. அவங்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏற்றுக்கொண்டிருக்காங்க, கிறிஸ்தவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஏற்றுக்கொண்டாங்க. வேதம் கொடுக்கப்பட்டவர்களா இருக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அறுத்தது உங்களுக்கு ஹலால் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்படின்னு சொன்னா அவங்க அறுத்தா சாப்பிடலாமா அப்படிங்கிறத கேள்வி வச்சிருக்கிறாங்க. வேதம் வழங்கப்பட்டவர்கள் அறுத்தா சாப்பிடலாம்னு அல்லாஹ் சொன்னது உண்மைதாங்க. அப்படி இறைவன் சொன்னதுக்கும் போது அந்த வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் ஏகத்துவத்தில் இருக்கணும், இணை வைக்காம இருக்கணும் என்பதெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா இந்த வசனத்தை அல்லாஹ் இறக்கும் பொழுதே இந்த வேதம் கொடுக்கப்பட்டவங்க இணை வைப்பில தான் இருந்தாங்க, இது மறுப்பாளர்களாக தான் இருந்தாங்க. இதை நான் சொல்லல, குர்ஆனே சொல்லி காட்டுது. லகத் கஃபரல்லதீன காலு இன்னல்லாஹ ஹுவல் மஸீஹ் இப்னு மரியம். அல்லாஹ் யார் தெரியுமில? இயேசு தான் அல்லாஹ், ஈசா தான் அல்லாஹ் என்று சொல்றாங்களே அவர்கள் காபிராகி விட்டார்கள் அல்லாஹ் சொல்றான். அந்த நிலையிலே தான் அவங்க அறுத்தா சாப்பிடலான்னு அல்லாஹ் சொல்லி தந்தான். அதே போல லக்கது கஃபரல்லதீன காலு இன்னல்லாஹு ஹுவ சாலிசு ஸலாசா, அல்லாஹ் மூன்று கடவுள்களில் ஒரு கடவுள் என்று சொல்றாங்களே அவர்கள் காபிராகி விட்டார்கள். இது சொன்னதெல்லாம் யாரை பத்தி? அண்டைய காலத்து கிறிஸ்தவர்களை பத்தி தாங்க. அப்படி சொன்ன இறைவன் தான் அவங்க வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அறுத்தா நீங்க சாப்பிடலாங்கிறான். இப்ப இதுல என்ன புரியுது? அந்த நிலையில் இருந்தாலும் சரிதான், ஏன் அவங்க அறுத்தா சாப்பிடலாம் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அதே போல யூதர்களும் அப்படிதான். வக்காலத்தில் யஹூது உஸைர் இப்னுல்லாஹ், உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் மகன், தேவகுமாரன் என்று அன்றைக்கு யூதர்கள் சொன்னாங்க. அது பக்கா இணை வைப்பு தானே, அவங்க அறுத்தா சாப்பிடலாண்டு. அதனால வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் ஏகத்துவத்தில் இருந்தாதான் அறுத்தா சாப்பிடணும், அவங்க இணை வைப்புல இருந்தா சாப்பிடக்கூடாதுங்கிறதல்ல. இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுதே அவங்க இணை வைப்பிலே தான் இருந்தாங்கிறத பல வசனம் சொல்லி காட்டுது. அதனால அது ஒரு மேட்டர் அல்ல. வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் அறுத்தா சாப்பிடலாங்கிறது கரெக்டு தான். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் யார் அப்படிங்கிற புரியறதான் இப்ப முக்கியம். அதுதான் இப்ப முக்கியம். யார் வேதம் கொடுக்கப்பட்டவர்கள்? இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் அது எடுக்குமா? எல்லாரையும் எடுக்காதுங்க. ஏன்னா வேதம் கொடுக்கப்படுற அல்லாஹ் சொன்னது பனி இஸ்ரவேலர்களை பற்றி தான்.
ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் இறை தூதரா வந்தது பனு இஸ்ராயலுக்கு மட்டும்தான், எல்லா மக்களுக்கும் கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறை தூதரா வந்தது எல்லா மக்களுக்கும் கிடையாது, பனு இஸ்ராயலுக்கு மட்டும்தான். பனு இஸ்ராயல் யாருங்க? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகளுக்கு தான் சொல்றது. இஸ்ராயில் அப்படின்ற ஒரு பேரு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு உண்டு. பனு இஸ்ராயல் சொன்னா இஸ்ராயலுடைய பிள்ளைகள் அர்த்தம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிள்ளைகள் சந்ததியினருக்கு தான் பனு இஸ்ராயில். அவர்களுக்கு தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்களே ஃபிரௌன்ட்ட பார்த்து, அன் அர்சில் மஅனா பனி இஸ்ராயில், உன்ட அடிமைகளாக இருக்கிற பனு இஸ்ராயலர்களை எல்லாம் விடுவித்து விடு, என் கூட அனுப்பி வைத்து விடு அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவங்க எதிர்த்துதான் வந்ததே அந்த பனு இஸ்ராயலருக்கு தான். அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்கல்ல, யா பனி இஸ்ராயில், பனு இஸ்ரவேலர்களே, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும், நான் உங்களுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இதுவெல்லாம் குர்ஆன் இடம்பெற்றிருக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ரவேலருடைய இறை தூதர், அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் பனு இஸ்ரவேலுடைய இறை தூதர். அப்ப வேதம் கொடுக்கப்பட்டவர்னு சொல்றது பனு இஸ்ரவேலர்கள் தான், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைகள் தான். இப்ப நம்ம நாட்டில எல்லாம் இருக்கிறாங்கல்ல கிறிஸ்தவர்கள்லாம், அவங்களாம் பனு இஸ்ரவேலர் கிடையாதுங்க. இவங்கெல்லாம் ஒரு காலத்துல இணை வைப்பாக இருந்தாங்க, மற்ற மற்ற பொருட்களை வணங்கிட்டு இருந்தாங்க. கிறிஸ்தவ மதம்னு வந்துச்சு, அதை அவங்களுக்கு பிடிச்சிருந்து ஏற்றுக்கொண்டிருக்காங்க. ஆனா இவர் பனு இஸ்ரவேலர்களாக கிடையாது, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளை கிடையாது. இவர் ஒரு காலத்தில் இணை வைப்பாளர்களாக இருந்தாங்க, பிறகு ஒரு சமயத்தை தழுவி இருக்கிறாங்க. ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் இறை தூதர் அனுப்பப்பட்டாங்களா? கிடையாது. ஆனா இந்த மக்கள் யாரும் இறை தூதரை ஏற்றுக்கொள்ளணும்? இந்த காலத்துல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான், வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ், உலகத்திலே வாழும் எல்லா சமுதாயத்தினருக்கும் நபி அவர்களே உங்களை எனது தூதர் அனுப்பி வைத்திருக்கிறேன் அல்லாஹ் சொல்லிட்டான். இப்ப இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்தவ மக்களா இருந்தாலும் யாரை ஏற்றுக்கொள்ளணும்? முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் ஏற்றுக்கொள்ளணும். அவங்க தான் இவங்களை இருத்த வந்திருக்கிறாங்க. அதனால பனு இஸ்ரவேலருக்கு மட்டும் இருக்கக்கூடிய சட்டத்தை இன்றைக்கு இருக்கிற எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் எடுக்க முடியாது. ஒரு பேச்சுக்கு இந்த அமெரிக்கா போன நாடுகள்ல அல்லது மற்ற இங்கிலாந்து போன நாடுகள்ல பனு இஸ்ரவேலர்கள்லேயே ஒரு குடும்பம் இருந்துகிட்டே அவர் ரெண்டு வச்சுக்க, ஒரு பேச்சுக்கு வச்சுக்கிறீங்களேன், அவங்களுடைய தலைமுறை தலைமுறை பார்த்தா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் போய் சேருது. அப்படி இருக்கிறாங்க. இப்போ ஒரு குடும்பம் அவங்க இருக்கிறாங்க, சாப்பிடலாம். ஏன் அல்லாஹ் சொன்னது அது. இன்றைக்கு கூட இந்த அமெரிக்கா போன நாடுகள்ல எல்லாம் யூதர்கள் வந்து அறுக்கிறாங்க, இது முஸ்லிம்கள் கூட சாப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த இதுக்கு ஹலால் என்ற பேரு அந்த நாடுல கோசர் அப்படின்ற வார்த்தையை தான் உபயோகிக்கிறாங்க. அந்த கோசர் அப்படின்ற உணவு வகையா இருந்தா நம்ம ஊர்ல போய் சாப்பிடுறாங்க. அது யூதர்களுடைய இடமா இருந்தாலும் சாப்பிடுறாங்க. காரணம், இவங்கெல்லாம் தொன்று தட்டு அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அந்த சந்தையில வரக்கூடியவங்க. இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், பலஸ்தீன் பகுதியில எல்லாம் இருக்கிறாங்கல்ல, இஸ்ரேல் பகுதியில இருக்கிறாங்கல்ல, இவங்களை மூதாதையர்னு எடுத்து பார்த்தாக்கா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் போய் சேரும். அப்படி ஒரு பேச்சுக்கு இருந்தால் அவர்கள் அறுத்தால் உண்ணலாம், இல்லையானா உண்ணக்கூடாது. அதனால இப்ப குறிப்பா இந்திய நாட்டில் இருக்கக்கூடியவங்க அமெரிக்கா, இங்கிலாந்து, ஐரோப்பா கண்டத்துல வாழ்றாங்கல்ல, இந்த கிறிஸ்தவர்கள்லாம் அங்க பனு இஸ்ரவேலர்கள் உறுதியா சொல்ல முடியாது. அது இந்தியாவில் கூட அறுவை இல்லைங்கிறது உறுதியா தெரியும். அதனால இவர்கள் அறுத்தாலெல்லாம் நாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நாம் தெளிவா புரிஞ்சுக்கிறோம்.